என் பெயர் ஆருசி. நான் ஒரு சிறிய நகரத்தை சேர்ந்தவள். நான் விதவையான பிறகு என் பெற்றோர்கள் எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் அவர் ஏற்கனவே ஒரு மகனை வைத்திருந்த ஒரு மனிதர். நானும் ஒரு மகளை வைத்திருந்தேன். இப்போது என் மகனும் மகளும் ஒரே அறையில் தூங்கினார்கள். ஆனால் காலையில் எழுந்தவுடன் என் மகள் படுக்கை விரிப்பை தினம்தோறும் மாற்றி விடுவாள். பிறகு என்னிடம் மறைவாக பழைய விரிப்பை துவைத்துவிட்டு குளிக்க சென்று விடுவாள். சில சமயங்களில் என் மகள் மயக்கம் கூட அடைந்து விடுவாள். நாளுக்கு நாள் அவள் மிகவும் பலவீனமாகிக் கொண்டே வந்தாள். ஒரு நாள் காலையில் சீக்கிரமாக என் மகள் அறைக்கு சென்றேன். ஆனால் அங்குள்ள சூழலை பார்த்து நான் வெட்கத்தால் தண்ணீராக உருகி போனேன். கடவுளே, இப்படி ஒரு காட்சியை எந்த தாய்க்கும் காட்டாதே என்ற வார்த்தை தான் என் இதயத்திலிருந்து வெளிவந்தது. காரணம், அவர்கள் என் மகளும் மகனும். நான் திருமணம் ஆன 2 வருடங்களிலேயே விதவையாகிவிட்டேன். அப்போது எனக்கு வயது 19. காரணம், என் பெற்றோர்கள் எனக்கு 18 வயதிலேயே திருமணம் செய்து வைத்தார்கள். நான் என் பெற்றோரின் ஒரே மகள். ஆனால் நான் அவர்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருப்பதாகவே உணர்ந்தேன். நான் அவர்களின் மகளே இல்லை என்று நினைத்தேன். நான் பிறந்த பிறகு என் தாயால் எந்த சந்தோஷத்தையும் பார்க்க முடியவில்லை. என் தந்தைக்கோ மகனின் ஆசை அதிகம். அதனால் அவர் என்னை விரும்பவில்லை. எப்போதும் என்னிடமிருந்து விலகியே இருந்தார். அவர் என்னை கடைசி வரைக்கும் மனதார நேசிக்கவில்லை. என்னை சொந்தமாகவும் நினைக்கவில்லை. என் மீது அதிகமாக கோபப்பட்டார். சில குடும்ப சண்டைகள் காரணமாக என் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. இதனால் தான் அவர் என்னை மிகவும் வெறுத்தார். எப்போதும் என்னிடம் கடுமையாக பேசினார். இதனால் தான் என் திருமணத்தையும் சீக்கிரமாக நடத்தி வைத்தார். என் கணவர் அரசு பள்ளியில் ஆசிரியராக இருந்தார். எங்களுக்கு 3 வயதில் ஒரு மகளும் இருந்தாள். ஆனால் ஒரு நாள் பள்ளியிலிருந்து வரும் வழியில் அவருக்கு விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார். அவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அந்த நாள் எனக்கு ஒரு பிரளயத்திற்கு குறைவானது அல்ல. என் மீது கஷ்டங்களின் மலைகளே உடைந்து விழுந்தன. இரண்டாம் திருமணம் மற்றும் குடும்ப நிலைமை. சில நாட்கள் கழித்து என் மாமியார் மாமனாரும் என்னை திரும்பி என் பெற்றோர் வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். ஒருவேளை அவர்களுக்கும் நான் ஒரு சுமையாக இருந்திருப்பேன். அவர்களும் என்னை நல்லவளாக நினைக்கவில்லை. அவர்கள் பார்வையில் நான் ஒரு துரதிருஷ்டசாலி. நான் தான் அவர்களின் மகனை கொன்றது போல. பிறகு நான் அமைதியாக என் பெற்றோருடன் அவர்கள் வீட்டிற்கு வந்தேன். என் பெற்றோர்களும் என்னை சுமையாகவே கருதினார்கள். என் மகளை நெஞ்சோடு அணைத்து கொண்டு நிறைய அழுதேன். பிறகு சில நாட்கள் கழித்து என் பெற்றோர்கள் எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தார்கள். அவர் ஏற்கனவே ஒரு மகனை வைத்திருந்த ஒரு மனிதர். நானும் ஒரு மகளை வைத்திருந்தேன். நாங்கள் இருவரும் ஒரே மாதிரியான நிலையில் இருந்ததால் எங்கள் திருமணம் நடந்தது. இல்லை என்றால் எனக்கு நல்ல உறவுகளும் வந்திருக்காது. அவருடைய மகன் என் மகளை விட ஒரு வயது சிறியவன். அவன் பெயர் அபிஷேக். என் மகள் பெயர் அதிதி. நாங்கள் ஒன்றாக சாப்பிட ஆரம்பித்தோம். நேரம் இப்படியே கடந்து போனது. அதிதிக்கு 16 வயதானது. அபிஷேக்குக்கு 15 வயதானது.
அப்போது அபிஷேக்கின் தந்தையும் காலமாகிவிட்டார். அவரும் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டார். அதாவது என் இரண்டாவது கணவரும் எங்களை நிரந்தரமாக விட்டு போய்விட்டார். அவருக்கு எப்போதும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. பலவிதமான நோய்கள் அவரை சூழ்ந்திருந்தன. ஆனால் அவருடைய நோய்களுக்கிடையிலும் வாழ்க்கை எப்படியோ ஓடிக்கொண்டிருந்தது. அவர் போன பிறகு வீட்டின் ஒளியே பறந்து போனது போல் இருந்தது. எங்களுக்கு சொந்த வீடு இருந்ததால் வாடகை கவலை இல்லை. மேலும் எங்கள் வீட்டிலேயே ஒரு சிறிய மளிகை கடை இருந்தது. ஒரு நாள் நாங்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு பலத்த சத்தம் கேட்டது. என் இதயம் நின்றுவிட்டது. நான் மிகவும் பயந்து போனேன், நடுங்கி போனேன். சத்தம் அபிஷேக்கின் அறையிலிருந்து வந்தது என்று பார்த்தேன். நான் அவனுடைய அறையை நோக்கி ஓடினேன். அங்கு நடந்ததை பார்த்து நான் திகைத்து போனேன். அறையின் கூரை விழுந்திருந்தது. இதை பார்த்து கலங்கி போனேன். அபிஷேக் அந்த கூரையின் அடியில் சிக்கியிருக்க கூடாது என்று பயந்தேன். அருகில் சென்று பார்த்தபோது அபிஷேக் இறக்கவில்லை. அவன் குளியலறைக்கு செல்ல எழுந்திருப்பான். அதனால் தான் அவன் உயிர் தப்பியது. ஏனென்றால் அவனது அறையின் கூரை விழுந்துவிட்டது. இறைவனுக்கு நன்றி சொன்னேன். அபிஷேக்கிற்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அவனுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் நான் அவனுடைய சொர்க்கவாசி தந்தைக்கு என்ன முகத்தை காட்டுவேன்? ஆனால் அந்த கூரையை மீண்டும் போட எங்களிடம் போதுமான பணம் இல்லை. அந்த அறை அலங்கோலம் ஆகிவிட்டது. கூரை முழுவதும் விழுந்திருந்தது. நாங்கள் அதை அப்படியே விட்டுவிட்டோம். அதன் பிறகு நான் என் படுக்கையை சமையலறையிலேயே போட்டுக்கொண்டேன். மேலும் குழந்தைகளை அறையில் தூங்க சொன்னேன். ஏனென்றால் வெளியில் அதிகம் குளிர் இருந்தது. யாரும் வெளியிலேயும் தூங்க முடியாது. அந்த அறையில் ஒரு கட்டிலும் ஒரு கயிற்று கட்டிலும் மட்டுமே இருந்தது. 2 பேர் மட்டுமே மிகவும் கஷ்டப்பட்டு தூங்க முடிந்தது. இப்போது அவர்கள் இருவரும் ஒரே அறையில் தூங்கினார்கள். வேறு வழி இல்லை, என்ன செய்ய முடியும்? அறையில் கடை இருந்தது. என் கணவர் வீட்டை கட்டிய போது 3 அறைகள் மட்டுமே கட்டியிருந்தார். நாங்கள் 3 பேருக்கு அந்த அறைகள் சரியாக இருந்தன. ஆனால் ஒரு அறை கடைக்காகவும் தேவைப்பட்டதே. இப்போது வேறு வழி இல்லை. வாழ்க்கையை ஓட்ட வேண்டியிருந்தது. ஒரு நாள் என் மகன் மகள் அறையில் தூங்கினான். காலையில் நான் ஆச்சரியப்படும்படியான ஒரு சம்பவம் நடந்தது. அபிஷேக் காலையில் எழுந்து காலை உணவை சாப்பிட உட்கார்ந்து விட்டான். ஆனால் அதிதி இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இவ்வளவு நேரம் தூங்கியதில்லை. ஆனால் இன்று ஏன் இவ்வளவு நேரம் தூங்குகிறாள்? அவள் சீக்கிரமாக எழும் பழக்கமுடையவள். நான் அவளை அழைத்தும் அவள் எழவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு நான் அவள் அறைக்கு சென்று பார்த்தேன். அவள் மயக்கமடைந்து விட்டாள் என்று தெரிந்தது. அவளுக்கு என்ன ஆகிவிட்டது என்று நான் மிகவும் பயந்து போனேன். உடனடியாக நான் அபிஷேக்கிடம் அருகில் உள்ள மருத்துவரை வீட்டிற்கு அழைக்க சொன்னேன். மருத்துவர் வீட்டிற்கு வந்து, இவள் மயங்கிவிட்டாள். இந்த பெண் மிகவும் பலவீனமாக இருக்கிறாள். இரத்த குறைபாடும் உள்ளது. இவளை வைத்து எந்த கடினமான வேலையும் செய்ய வைக்காதீர்கள். ஓய்வெடுக்க செய்யுங்கள். நல்ல பழங்கள் உணவு கொடுங்கள். சரியாகி விடுவாள் என்றார். அதிதிக்கு நினைவு வந்தவுடன் நான் அவளிடம் சென்று, உனக்கு என்ன ஆனது என்று கேட்டேன். அவள் சும்மா உட்கார்ந்திருந்த போது எனக்கு தலை சுற்றல் ஏற்பட்டது.
நான் மயங்கிவிட்டேன் என்று சொன்னாள். நான் என் மகளிடம், நீ ஓய்வெடு, நான் உனக்கு காலை உணவு தயார் செய்து கொண்டு வருகிறேன் என்று சொன்னேன். நான் காலை உணவு எடுத்து வந்து பார்த்தபோது அவள் தன் அறையில் இல்லை. மேலும் அறையில் இருந்த படுக்கையில் விரிப்பும் இல்லை. நான் வெளியே சென்று பார்த்தபோது அவள் அந்த விரிப்பை போட்டு துவைத்துக் கொண்டிருந்தாள். ஏன் இந்த விரிப்பை துவைக்கிறாய்? உனக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவர் உன்னை ஓய்வெடுக்க சொன்னார் என்று அவளிடம் கேட்டேன். அவள் மீது நான் மிகவும் கத்தினேன். இங்கிருந்து எழுந்து உன் அறைக்கு சென்று காலை உணவு சாப்பிடு, எதையாவது சாப்பிட்டால்தான் நீ சரியாவாய். அவள் இல்லை இல்லை, எனக்கு இந்த விரிப்பு கட்டிலில் விரிக்க மிகவும் அவசியம், நம் வீட்டில் ஒரே ஒரு விரிப்பு தான் உள்ளது என்று சொன்னாள். திடீரென இந்த விரிப்பை துவைக்கும் பித்து ஏன் உன் தலைக்கு ஏறியது? விரிப்பு அவ்வளவு அழுக்காக இல்லையே, ஏன் துவைக்க உட்கார்ந்தாய்? விட்டுவிடு, நானே இந்த விரிப்பை துவைத்து விடுவேன், இங்கிருந்து எழு என்றேன். அவள் என் பேச்சை கேட்காமல் விரிப்பை காய வைக்க மொட்டை மாடிக்கு சென்று விட்டாள். அதன் பிறகுதான் அவள் காலை உணவு சாப்பிட்டாள். பிறகு சிறிது நேரம் தூங்கினாள். அபிஷேக்கும் வேலைக்கு சென்று விட்டான். அவனை நான் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க வைத்திருந்தேன். அவன் துணிக்கடையில் வேலை செய்தான். அவன் மிகவும் உழைப்பாளி. வீட்டுக்கடையை நானே நடத்தி கொண்டேன். எப்படியும் அந்த கடைக்கு அதிகமாக குழந்தைகள் தான் வருவார்கள். நாட்கள் இப்படியே கடந்து போனது. அன்றைய தினம் அபிஷேக் என்னிடம், இன்று நான் சாப்பிட்டு வந்தேன் என்று சொன்னான். அவன் தாமதமாக வந்தான். அதிதியும் ஏற்கனவே அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவனும் சென்று அறையில் படுத்து கொண்டான். நானும் சமையலறையில் என் கயிற்று கட்டிலை போட்டிருந்தேன். திரும்பிய பக்கமெல்லாம் ஒரே கவலையாக இருந்ததால் எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் என் கணவரை நினைத்து கொண்டிருந்தேன். என் இரண்டாவது கணவர் மிகவும் நல்லவர். என் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வார். அவர் ஒருபோதும் என் முதல் திருமணத்தை குறித்து குத்தி காட்டி பேசியதில்லை. என் மகளை எப்போதும் தன் மகளாகவே கருதினார். நானும் அபிஷேக்கிடம் அவன் என் வளர்ப்பு மகன் என்று ஒருபோதும் சொன்னதில்லை. அவனும் தன் பங்கு பாசத்தை என்னிடம் எடுத்துக்கொண்டான். அவன் என்னை சொந்த தாயை விட அதிகமாக நேசித்தான். என் பேச்சையும் கேட்பான். எங்கள் வீட்டில் அவன் மட்டுமே ஆண். அவன் மட்டுமே எங்களுக்கு ஒரே ஆதரவு. இல்லை என்றால் நாங்கள் இரண்டு பெண்கள் எங்கே செல்வோம்? வேலையும் நன்றாக செய்து கொண்டிருந்தான். அவன் மேல் படிப்பை தனிப்பட்ட முறையில் படிக்கலாம் என்று அவனிடம் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் அவனிடம் ஒரு நல்ல பட்டம் இருந்தால் நல்ல வேலையும் கிடைக்கும். காலையில் மீண்டும் நான் ஆச்சரியப்படும்படியான ஒரு சம்பவம் நடந்தது. அதிதி மீண்டும் மயங்கிவிட்டாள். இந்த முறை அவள் முகத்தை பார்த்தால் அவளது உடலில் உள்ள இரத்தம் முழுவதும் உறிஞ்சப்பட்டது போல தெரிந்தது. அவள் முற்றிலும் வெளிரி போயிருந்தாள். பிறகு நான் மருத்துவரை அழைத்தேன். மருத்துவர் அதே விஷயத்தை சொன்னார். நான் ஓய்வெடுக்க சொல்லியிருந்தேன். இவளுக்கு சாப்பிட என்ன கொடுத்தீர்கள் என்று கேட்டார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அதே பருப்பு காய்கறி கொடுத்தேன், பழங்களும் கொடுத்தேன். நாள் முழுவதும் எந்த வேலையும் செய்ய வைக்கவில்லை என்று சொன்னேன். அதற்கு மருத்துவர், மீண்டும் எப்படி இவ்வளவு பலவீனம் ஏற்பட்டது?
இதை கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் மகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். ஏனென்றால் இந்த மாதிரி திடீரென மயக்கமடைவது, பல மணி நேரம் மயக்கத்திலேயே இருப்பது சாதாரண விஷயம் இல்லை என்று கண்டிப்புடன் எல்லாவற்றையும் சொன்னார். சிறிது நேரம் கழித்து அவர் சென்று விட்டார். பிறகு அதிதிக்கு நினைவு வந்தது. நான் அவளிடம், நீ மீண்டும் ஏதாவது வேலை செய்தால் என்னை விட மோசமானவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து நான் மீண்டும் அவளுடைய அறைக்கு சென்றபோது அவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அவள் மீண்டும் படுக்கை விரிப்பை துவைத்துக் கொண்டிருந்தாள். இந்த முறை நான் அவளை தூரத்தில் இருந்து பார்த்தேன். ஏனென்றால் அவள் செய்து கொண்டிருந்தது சாதாரணமாக இல்லை. அவள் மயக்கத்திலிருந்து எழுந்த உடனேயே விரிப்பை துடைக்க ஆரம்பித்து விட்டாள். இது என்ன நடக்கிறது? ஏன் அவள் இதையெல்லாம் செய்கிறாள்? என் மகன் அவளுடைய அறையில் தூங்க ஆரம்பித்த பிறகுதான் அவள் இப்படி செய்தாள். மயக்கமடைந்ததும் அப்போதிலிருந்துதான். அபிஷேக் அவளுக்கு வளர்ப்பு சகோதரனாக இருந்த போதிலும் சிறு வயதிலிருந்தே இருவரும் ஒன்றாக வளர்ந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் சொந்த அண்ணன் தங்கை போல பாசம் இருந்தது. பிறகு ஏன் என் மகளின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே வந்தது? நான் அழுது இங்கு என்ன நடக்கிறது என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு பெண் பலவீனமாவது குழந்தைகளை பெற்ற பிறகுதான். அப்போதுதான் அவளுக்கு உடலில் சக்தி இருக்காது. ஆனால் இளம் பெண்கள் இப்படி மயங்க ஆரம்பிப்பது சாதாரண விஷயமில்லை. மறுநாள் அவள் விரிப்பை துவைத்து மொட்டை மாடியில் காய வைத்தாள். நான் அவளை பார்க்கவில்லை என்று அவள் சுற்றியும் பார்த்து கொண்டிருந்தாள். நான் சமையலறை ஜன்னலிலிருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன். நான் அவளை பார்க்கிறேன் என்று அவளுக்கு உணர வைக்கவில்லை. ஆனால் என் மகள் என்ன செய்து கொண்டிருந்தாள்? அவள் மீண்டும் படுக்கையில் வந்து படுத்து மேலே இருந்த போர்வையை போர்த்தி கொண்டாள். அதனால் கீழே இருந்த விரிப்பு இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. நான் அவளுக்கு காலை உணவு கொடுத்து மருந்து கொடுத்தேன். கடை நன்றாக நடக்கவில்லை. எங்கள் கடைக்கு எந்த பெரிய வாடிக்கையாளரும் வரவில்லை. குழந்தைகள் மட்டுமே மிட்டாய்களையும் சாக்லேட்டுகளையும் வாங்க வருவார்கள். அவர்கள் 5-10 ரூபாய் கொடுத்து சென்று விடுவார்கள். இந்த மாதிரி இருந்தால் வேலை நடக்காது. நான் மிகவும் கவலையாக இருந்தேன். ஆனால் இந்த கவலையை நான் என் குழந்தைகளிடம் ஒருபோதும் சொல்லவில்லை. அபிஷேக்கிடமும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவன் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருந்தான். இப்போது இந்த கவலையை சொன்னால் அவன் இன்னும் அதிகமாக கவலைப்படுவான். ஆனால் நான் எனக்குள்ளே மிகவும் கவலை அடைந்திருந்தேன். அதற்கு மேல் மருத்துவர் மகளுக்கு நல்ல பொருட்களை சாப்பிட கொடுக்க சொல்லியிருந்தார். ஆனால் வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட பணம் இல்லையே. வீட்டு குடும்ப செலவை சமாளிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் மிகவும் விசித்திரமான ஒரு விஷயம் நடந்தது. என் மகன் அபிஷேக் மற்றும் அதிதி இருவரும் பேசிக் கொண்டிருந்த சில விஷயங்களை நான் கேட்டேன். அவை எனக்கு புரியவில்லை. என் மகன், நீ இப்போதே உன்னை கெடுத்து கொண்டாய். இப்படி இருந்தால் எதுவும் நடக்காது. உனக்கு இவ்வளவு கஷ்டமாக இருந்தால் பிறகு நாம் இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொன்னான். என் மகள், எனக்கு இந்த வேலையை செய்ய வேண்டும். இந்த மாதிரி வாய்ப்புகள் அடிக்கடி கிடைக்காது. எனக்கு என்ன தெரியும் எனக்கு இதெல்லாம் நடக்கும் என்று?
எனக்கு இவ்வளவு சக்தி இல்லை என்று எனக்கு தெரியவே இல்லை என்று சொன்னாள். என் மகன், இப்போது உனக்கு தெரியும் அல்லவா, நான் உன் வாழ்க்கையை பணயம் வைக்க முடியாது என்று சொன்னான். அதற்கு என் மகள், இல்லை, இன்னும் 2 4 வாரங்கள்தான், அதற்கு பிறகு இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னாள். இங்கு என்ன நடக்கிறது? எனக்கு எதுவும் புரியவில்லை. இவர்கள் இருவரும் என்ன பேசுகிறார்கள்? என் சந்தேகம் வெடித்தது. ஒரு நாள் நான் ஆச்சரியப்படும்படியான ஒன்றை பார்த்தேன். காலையிலேயே என் மகள் விரிப்பை மீண்டும் துவைத்து மொட்டை மாடியில் காய வைத்தாள். அவள் ஒருபுறம் நின்று வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். உனக்கு என்ன ஆனது என்று கேட்டேன். அவள் பயந்து போய், திடீரென என் மனம் சரியில்லாமல் போய்விட்டது என்று சொன்னாள். என்ன அர்த்தம்? மனம் சரியில்லை என்றால் என்ன சொல்கிறாய் நீ? ஏன் விரிப்பை திரும்ப திரும்ப துவைக்கிறாய்? என்னதை மறைக்கிறாய் என்னிடமிருந்து? நீ ஏதாவது தப்பான காரியம் செய்து அதனால் எனது மற்றும் உன் தந்தையின் மரியாதை பணயம் வைக்கப்பட்டால் நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னேன். என் மகள் அதிர்ச்சி அடைந்தாள். அவள், அம்மா, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? நீங்கள் நினைப்பது போல் எதுவும் இல்லை. நீங்கள் இன்று ஏதாவது படம் பார்த்து இருக்கிறீர்கள் போலிருக்கிறது. அல்லது யாராவது உங்கள் காதில் எனக்கு எதிராக விஷயத்தை கலந்திருக்கிறார்கள். அதனால்தான் நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள். நான் ஏன் அப்படி செய்ய வேண்டும்? நான் இந்த விரிப்பை துவைத்தேன் என்றால் என்ன? விரிப்பு அழுக்காகிவிட்டது, அதனால் தான் துவைத்தேன். என் உடல்நிலை பல நாட்களாக சரியில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? அதனால் மருந்து சாப்பிடுவதால் என் வயிற்றிலும் கோளாறு இருக்கிறது. எனக்கு வாந்தி வந்தால் அதற்கு வேறு எந்த அர்த்தமும் இல்லை என்று சொன்னாள். என் மகள் என்னிடம் இப்படி பேசினாள். நான் அவள் கன்னத்தில் அறைந்தேன். அவள் தரையில் விழுந்தாள். அப்போது திடீரென அபிஷேக்கும் வந்துவிட்டான். அவன், அம்மா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அவள் மேல் ஏன் கை வைத்தீர்கள் என்று கேட்டான். நான் அவனிடம், ஆம், நான் அவளை அடித்தேன், அவள் மேல் கை வைத்தேன். இதை நான் முன்பே செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் முழுவதுமாக விஷயத்தின் ஆழத்திற்கு போகவில்லை. உங்கள் இருவரையும் பற்றி எனக்கு தெரிந்துவிட்டால் அப்புறம் பார்க்கிறேன் என்று சொன்னேன். எனக்கு என்ன ஆகிவிட்டது என்று எனக்கே தெரியவில்லை. என் மனதில் என்ன வந்ததோ அதையே பேசிக்கொண்டே போனேன். இப்படி நான் செய்திருக்க கூடாது. இரவு திடீரென எனக்கு விழிப்பு வந்தது. என் குழந்தைகளின் அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருப்பதை பார்த்தேன். அப்போது அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் இந்த நேரத்தில் தூங்கியிருக்க வேண்டும். மாலையில் இன்று நாங்கள் சீக்கிரம் தூங்கிவிடுவோம் என்று என்னிடம் சொன்னார்கள். நான் அறைக்கு அருகில் சென்றபோது அவர்கள் விழித்திருந்தது மட்டுமின்றி பேசிக்கொண்டும் இருந்தார்கள். ஏதோ ஒரு விஷயம் குறித்து மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். என் மகன், நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சொன்னான். அதற்கு மகள், ஆம், அதிர்ஷ்டசாலிதான். ஆனால் நாளை மீண்டும் என் உடல்நிலை சரியில்லாமல் போனால் அதை பார்த்து அம்மா மிகவும் கவலைப்படுவார்கள். இன்னும் எவ்வளவு காலம் இப்படி பொய் சொல்வோம் என்று கேட்டாள். மகன், இன்னும் சில நாட்கள் தான், பொறுத்துக்கொள், பிறகு எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னான்.
அவன் பேசுவதை கேட்டு நான் திகைத்து நின்றேன். இன்று என்னால் பொறுக்க முடியவில்லை. நான் அறையின் கதவை திறக்க முயன்றபோது அவர்கள் கதவை உள்ளே இருந்து பூட்டியிருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டேன். ஏன் கதவை உள்ளே பூட்டினார்கள்? காரணம் என்ன? எப்படியும் இப்போது பருவநிலை மாறிக்கொண்டிருந்தது. அவர்கள் கதவை திறந்து தூங்கியிருக்க வேண்டும். நான் கதவை மீண்டும் மீண்டும் தட்ட ஆரம்பித்தேன். ஆனால் இப்படி தட்டியும் அவர்கள் கதவை திறக்க அரை மணி நேரம் ஆனது. அதன் பிறகு நான் அறைக்குள் பார்த்தபோது அவர்களை தவிர அறையில் வேறு யாரும் இல்லை. அவர்கள் இருவரும் தூக்கத்திலிருந்து எழுந்தவர்கள் போல் முகம் வைத்து உட்கார்ந்திருந்தார்கள். ஏன் இவ்வளவு நேரம் கழித்து கதவை திறந்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். நான் பொய் சொல்லாதீர்கள், நீங்கள் விழித்திருந்தீர்கள், பேசிக்கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னேன். அவர்கள், நாங்கள் ஏன் இந்த நேரத்தில் விழித்திருக்க வேண்டும்? ஏன் பேச வேண்டும்? நாளைக்கு எங்களுக்கு என்ன தேர்வு இருக்கிறதா? நாங்கள் தேர்வுக்கு தயாராக? நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். அவர்கள் இருவரின் செயல்களும் எனக்கு புரியவில்லை. பேச என்னிடம் வார்த்தைகள் இல்லை. அவர்கள் இருவரும் தூக்கத்திலிருந்து இப்பதான் எழுந்து வந்தவர்கள் போல உட்கார்ந்திருந்ததால் அவர்கள் பேச்சு எனக்கு புரியவில்லை. அதன் பிறகு நான் அவர்களிடம் எதுவும் சொல்லவில்லை. அங்கிருந்து சென்று விட்டேன். ஆனால் ஏதோ குழப்பம் இருக்கிறது என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் என் மகளின் கையில் நீல நிற காயங்கள் இருந்ததை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். இவை காயத்தின் அடையாளங்கள். அவளுக்கு என்ன ஆனது என்று எனக்கு புரியவில்லை. நான் அவளிடம் கேட்டபோது கத்தி பட்டது என்று சொன்னாள். ஆனால் கத்தி விரலில் தானே படும், கையில் படாதே. என் மகள் ஏதோ ஒரு விஷயத்தை என்னிடமிருந்து மறைத்து கொண்டிருந்தாள். சில சமயம் மயக்கமடைகிறாள். சில சமயம் அவள் மேல் விசித்திரமான அடையாளங்கள் இருக்கின்றன. சில சமயம் எழுந்து அவள் படுக்கை விரிப்பை துவைக்க ஆரம்பித்து விடுகிறாள். மேலும் என்னை அறைக்குள் போக விடுவதில்லை. என் மனம் எந்த திசையில் சென்றதோ அந்த மாதிரி நான் நினைக்க விரும்பவில்லை. என் தவறுதான். நான் ஏன் நெருப்பையும் தண்ணீரையும் ஒன்றாக வைத்தேன்? நான் இப்படி செய்திருக்க கூடாது. நான் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தேன். ஒரு இளம் பையனையும் பெண்ணையும் நான் ஒன்றாக ஒரே அறையில் தூங்க வைத்திருக்க கூடாது. தவறு என் மீதுதான். நான் இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அபிஷேக் அதிதிக்கு வளர்ப்பு சகோதரனாக இருந்த போதிலும் மனம் மாறுவதற்கு நேரம் எடுக்காது. என்ன ஆனாலும் வளர்ப்பு சகோதரன் வளர்ப்பு சகோதரன் தானே. அப்படி இருக்க நான் எப்படி வளர்ப்பு சகோதரன் சகோதரியை ஒரே அறையில் ஒன்றாக தூங்க வைத்தேன்? இது என் தவறுதான். நாமே குழந்தைகளை கவனிக்காவிட்டால் கஷ்டங்கள் வந்துதான் தீரும். நல்ல கெட்ட விஷயங்களை நாமே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகள் அறியாதவர்கள், அறியாமையில்தான் பல தவறுகளை செய்து விடுகிறார்கள். என் மனதில் வந்த எண்ணங்கள் எல்லாம் உண்மையானால் பிறகு எல்லா தவறும் என் மீதுதான் இருக்கும். நான் என் மகனையும் மகளையும் கண்காணித்தேன்.
ஒரு நாள் என் மகன் என் மகளுக்கு ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுத்தான். நான் மறைந்திருந்து அவர்கள் பேசுவதை கேட்க ஆரம்பித்தேன். அவன், இது உன் மருந்து, இந்த கஷ்டத்திற்காக இந்த மாத்திரையை எடுத்துக்கொள், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொன்னான். அவன் என் மகளுக்கு அந்த மாத்திரைகளை மறைவாக கொடுத்தான். எனக்கு கவலை அடைந்தது. என்ன மாத்திரைகளை அவளுக்கு கொடுக்கிறான்? கடைசியில் என்ன விஷயம்? அந்த கஷ்டத்தை இருவரும் தீர்க்க விரும்புகிறார்கள். அதை பற்றி எனக்கு தெரியவில்லை. மேலும் இந்த மாத்திரைகள் ஏதோ விசித்திரமாக தோன்றியது. என் மகளும் அந்த மாத்திரைகளை உடனடியாக பிடித்து தன் துப்பட்டாவின் முந்தானையில் மறைத்து கொண்டாள். மகன், இரவு தூங்குவதற்கு முன் சாப்பிட்டுக்கொள், பிறகு மறுநாள் நீ மயக்கமடையவே மாட்டாய் என்று சொன்னான். 2-3 நாட்களுக்கு என் மகள் உண்மையிலேயே மயக்கமடையவில்லை. ஆனால் அதற்கு பிறகு ஒருவேளை அவளுடைய மாத்திரைகள் தீர்ந்திருக்க வேண்டும். ஒரு நாள் கழித்து மீண்டும் என் மகள் மயங்கிவிட்டாள். என் மகளும் வீட்டில் இல்லை. அதனால் இன்று நான் ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். நான் மிகவும் தந்திரமாக மகளின் கீழே இருந்த அந்த விரிப்பை இழுத்தேன். அதை பத்திரமாக மடித்து என் அறைக்கு எடுத்து வந்தேன். அதில் என்ன ஒட்டியிருக்கிறது? எதனால் என் மகள் காலையில் எழுந்தவுடனே அதை துவைக்க ஆரம்பித்து விடுகிறாள்? மேலும் தன் உடலை பற்றியும் கவலைப்படுவதில்லை. இதனால் நான் அதை திறந்து பார்க்க வேண்டும். நான் விரிப்பை திறந்து பார்த்தபோது முதலில் எனக்கு எதுவும் கண்ணில் படவில்லை. ஆனால் நான் கவனமாக பார்த்தபோது அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அந்த விரிப்பில் வெள்ளை வெள்ளையாக முடி இருந்தது. மேலும் விரிப்பு முழுவதும் முடிகளால் நிரப்பப்பட்டிருந்தது. இவை எந்த பொருளின் முடியென்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இந்த முடிகள் முற்றிலும் வெள்ளையாகவும் சிறிய சிறிய முடிகளாகவும் இருந்தன. நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் எனக்கு இந்த விஷயம் புரியவில்லை. நான் இதெல்லாம் என்ன நடக்கிறது என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். நான் மகள் மகன் இருவரின் செயல்களையும் கண்காணித்துக் கொண்டிருந்தேன். அதனால் இதெல்லாம் என் மனதிற்குள்ளேயே யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் ஒரு முடிவுக்கு வரவில்லை. அப்போது என் மகளுக்கு விரிப்பை நான் பார்த்து விட்டேன் என்று தெரிந்துவிட்டது. அதனால் அவள் என் அருகில் வந்து உட்கார்ந்தாள். ஏதோ விசித்திரமான பயத்தில் இருந்தாள். அதன் பிறகு நான் அவளிடம், என்ன விஷயம், ஏன் கவலையாக தெரிகிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், அம்மா, அந்த விரிப்பு எங்கே என்று கேட்டாள். நான் அவளிடம், அதை நான் துவைத்து காய போட்டு விட்டேன் என்று சொன்னேன். இப்படி சொல்லி அவள் என்னிடமிருந்து போக ஆரம்பித்தாள். நான் அவள் கையை பிடித்து நிறுத்தி, நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன். அந்த விரிப்பில் என்ன ஒட்டியிருந்தது என்று என்னிடம் சொல்லிவிடு. இது என்ன நடக்கிறது? என்னிடமிருந்து இத்தனை நாட்களாக என்னதை மறைக்கிறாய்? நான் மிகவும் கவலைப்படுகிறேன். என் மனதில் மிகவும் மோசமான எண்ணங்கள் வருகின்றன என்று சொன்னேன். அவள் என் அருகில் உட்கார்ந்தாள். பிறகு என் மகள் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டு என் கால் அடியிலிருந்து பூமி நகர்ந்து விட்டது. என் மகள் என்னிடம், அம்மா, நீங்கள் நினைப்பது போல் எதுவும் இல்லை. உண்மையில் இந்த வீட்டின் நிலைமை சரியில்லை என்று நாங்கள் பார்த்தோம். வீட்டின் கடையும் நடக்கவில்லை. தம்பியும் எதுவும் விசேஷமாக சம்பாதிக்கவில்லை.
ஆனால் நாங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. பிறகு தம்பியின் நண்பன் அவனுக்கு ஒரு வேலை கொடுத்தான். உண்மையில் அவன் சில பூனைக்குட்டிகளை வைத்திருந்தான். அவை 3ஓ 4ஓ எண்ணிக்கையில் இருந்தன. ஆனால் அவற்றை பராமரிக்க அவனால் முடியவில்லை. அதனால் அவன் அந்த குட்டிகளை பராமரிக்கும் வேலையை எங்களுக்கு கொடுத்தான். அந்த வேலைக்காக நிறைய பணம் கொடுத்தான். உண்மையில் தம்பியும் நாள் முழுவதும் அங்கேயே இருப்பான். ஆனால் இரவில் தம்பி ஓய்வெடுக்க வேண்டும் என்பதால் அந்த குட்டிகளை அறைக்கு கொண்டு வந்து விடுவான். நான் அவற்றை பராமரித்துக் கொள்வேன். அந்த குட்டிகளின் முடிதான் காலையில் விரிப்பில் ஒட்டியிருக்கும். அதை நான் காலையில் துவைத்து விடுவேன். ஏனென்றால் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்காது என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த காரியத்தை செய்கிறோம் என்பதையும் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. பிறகுதான் எனக்கு தெரிந்தது எனக்கு பூனைக்குட்டிகளால் ஒவ்வாமை ஏற்படுகிறது என்று. அதனால்தான் நான் காலையில் மயக்கமடைந்து விடுவேன். தம்பி எனக்கு கொண்டு வந்து கொடுத்த மாத்திரைகளும் அதற்காகத்தான், என் ஒவ்வாமை குறைய வேண்டும் என்பதற்காக. அம்மா, தம்பியின் அந்த நண்பன் மிகவும் பணக்காரன். மேலும் அவன் இந்த வேலைக்காக எங்களுக்கு நிறைய பணத்தையும் கொடுத்தான். அவன் எங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கொடுத்தான். இன்று அந்த குட்டிகளுக்கு நம் வீட்டில் கடைசி நாள். ஏனென்றால் இப்போது அவன் அவற்றை அழைத்து கொண்டு வேறு ஊருக்கு சென்று விட்டான். நாங்கள் இவ்வளவு பணம் சம்பாதித்து விட்டோம். அதனால் நாம் அந்த கூரையை மீண்டும் போடலாம். மேலும் வீட்டிற்கு சில மளிகை பொருட்களையும் வாங்கலாம். உங்களுக்கு பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குகள் பிடிக்காது என்று எங்களுக்கு தெரியும். அதனால்தான் நாங்கள் இந்த விஷயத்தை உங்களிடம் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் எங்களை பற்றி என்னென்னவோ நினைத்து விட்டீர்கள். எங்கள் மீது இவ்வளவு சந்தேகம் கொண்டீர்கள். நீங்கள் எங்களை பற்றி பேசிய வார்த்தைகள் என் இதயத்தில் அம்பு போல தைத்தன. அவன் என் வளர்ப்பு சகோதரன் என்று எனக்கு தெரியும். ஆனால் அவன் என் சொந்த சகோதரர்களை விட சிறந்தவன். அவன் ஒவ்வொரு முறையும் நம்மை பற்றி மட்டுமே நினைத்திருக்கிறான். பார்த்தால் நாம் அவனுக்கு என்ன வேண்டும்? அவனது தந்தை இந்த உலகை விட்டு சென்று விட்டார். அவனுக்கு அவனது சொந்த உறவினர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை விட மிகவும் பணக்காரர்கள். அவன் அவர்கள் கூட சென்று வாழலாமே. ஆனால் அவன் நம்முடன் இருக்கிறான். ஏனென்றால் அவன் நம்மை ஒருபோதும் தனியாக விட விரும்பவில்லை. அவன் எப்போதும் என்னை அவன் சொந்த சகோதரியாகவே கருதுகிறான். அவன் என்னிடம் ஒருபோதும் எந்த தவறான விஷயத்தையும் பேசியதில்லை. மேலும் நமக்கு ஆதரவு கொடுக்கிறான். நமக்காக நிறைய செய்கிறான். நாள் முழுவதும் அவன் வேலை செய்தான். இரவில் நான் அவனுக்கு உதவி செய்தேன். அவன் இரவிலும் இதையெல்லாம் செய்து விடுவேன் என்று சொன்னான். நாள் முழுவதும் அவன் உழைத்தான். அதனால் நான் அவனிடம், இரவில் நீ ஓய்வெடு, குட்டிகளை நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னேன். அதனால் தான் நான் அவனுக்கு உதவி செய்தேன் என்றாள். இதை கேட்டதும் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. மேலும் என் மீது எனக்கு மிகவும் கோபம் வந்தது. என் குழந்தைகளை பற்றி நான் என்னவெல்லாம் நினைத்தேன். என் குழந்தைகளை பற்றி நான் எவ்வளவு தப்பாக நினைத்து கொண்டிருந்தனோ அதைவிட பல மடங்கு என் குழந்தைகள் நல்லவர்கள். நான் நினைத்ததை விட நான் அதிக தவறான விஷயங்களை அவர்களை பற்றி நினைத்தேன்.
இந்த விஷயத்தை நாங்கள் அபிஷேக்கிடம் சொல்லவில்லை. அதிதியும் அவனிடம் எனக்கு எல்லா விஷயமும் தெரிந்துவிட்டது என்று சொல்லவில்லை. ஏனென்றால் இந்த வேலை எப்படியும் முடிந்துவிட்டது. மேலும் நான் அவன் பார்வையில் இன்னும் அதிகமாக தாழ்ந்து போக விரும்பவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அபிஷேக் அந்த கூரையை மீண்டும் போட்டுவிட்டான். இப்போது எங்கள் வீட்டு அறையும் சரியாகிவிட்டது. மெதுவாக நாங்கள் மிகவும் உழைத்தோம். என் மகளும் வீட்டில் குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தாள். எங்கள் நிலைமை முன்னை விட சிறப்பாக ஆரம்பித்தது. மெதுவாக இவ்வளவு சிறப்பாக ஆனது. எங்கள் வீட்டில் எந்த கஷ்டமும் இல்லை. வாழ்க்கை என்னிடம் நிறைய கெடுதல்களை செய்தது. ஆனால் எனக்கு மிகவும் நல்ல பண்புள்ள குழந்தைகளை கொடுத்ததுதான் நல்ல விஷயம். அவர்கள் என் சொந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இறைவனின் அருளால் என் இரண்டு குழந்தைகளும் மிகவும் உழைப்பாளிகள். மேலும் இப்போது உழைக்கும் நாட்கள், சும்மா உட்கார்ந்திருக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தலைக்கு மேல் தந்தையின் நிழல் இல்லை. மேலும் என்னாலும் அதிகமாக எதுவும் செய்ய முடியாது. இந்த உணர்வு அவர்களுக்கு இருந்தது. இது ஒரு பெரிய விஷயம். இறைவனின் கருணையால் இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது. நான் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அப்படியும் நடந்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் நான் எங்கே போயிருப்பேன்? கடைசியில் நான் இதையே சொல்ல விரும்புகிறேன். கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். என் குழந்தைகள் மிகவும் புரிந்து கொண்டவர்கள். மேலும் அவர்கள் மனதில் எந்த தவறான விஷயமும் இல்லை. ஆனால் இதே நிலைமையில் உள்ள தாய்க்கு நான் ஒரு அறிவுரை சொல்வேன். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறிது எச்சரிக்கை அவசியம். மேலும் நான் என் குழந்தைகளுடன் செய்த தவறை நீங்களும் செய்யாதீர்கள். நான் இருவரையும் ஒரே அறையில் வைத்திருக்க கூடாது. ஏனென்றால் நடக்காதது நடந்திருக்கலாம். அது நடந்திருந்தால் எல்லாம் முடிந்து போயிருக்கும். என் குழந்தைகள் புரிந்து கொண்டவர்கள். ஒருவேளை அதனால் தான் எனக்கு நடக்கவில்லை. உங்கள் குழந்தைகளை கவனியுங்கள். அவர்கள் வாழ்க்கையிலும் கவனம் செலுத்துங்கள். அவர்கள் எப்போது என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி முழு தகவலும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் குழந்தைகள் மீது பாசம் காட்டுவதோடு சற்று கண்டிப்பையும் வையுங்கள். அவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள், என்ன இல்லை என்பதெல்லாம் பற்றி அவர்களிடம் தகவல் தெரிந்து கொண்டே இருங்கள். மேலும் ஒரே இரத்த உறவு உள்ள சகோதரர்கள் மட்டுமே உங்களுக்கு அண்ணனும் தம்பியும் ஆவார்கள். வேறு யாருடனும் அண்ணன் தம்பி என்று நெருக்கமாக பழகுவதை அம்மா அப்பா கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளை எப்போதும் கவனியுங்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.